அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. எல்லாருமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே சாப்பாடு? இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, நிறைய பேர் வந்து என்னோடய ஷார்ட்ஸில் வந்து மீன் குழம்பு வச்சு காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால் இன்றைக்கி வந்து நான் கவலை மீன் தான் வாங்கினேன் ஒரு கிலோ. அது வந்து இன்றைக்கி உங்களுக்கு நான் வச்சு காமிக்க போகிறேன், சரிங்களா? இப்போ வந்து மண் சட்டியில் தான் நான் எப்பயுமே குழம்பு வைப்பேன், உங்களுக்கு தெரியும் நல்லா. நான் வந்து இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நான் மல்லாட்டை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் உறவுகளே. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றின பிறகு நிறைய பேர் வந்து கடுகு சேர்ப்பீங்க, சரி நிறைய பேர் சீரகம் சேர்ப்பீங்க, அப்புறம் வந்து வெந்தயம் வர போடலாம். இது மூணுமே வந்து நம்ம தனித்தனியாக போடலாம். ஆனால் நான் வந்து எப்படின்னா சீரகமும் வெந்தயமும் ரெண்டும் கலந்து போடுவேன். குழம்பு ஒன்று ஒன்று சீரகம் மட்டும் போட்டு வைக்கலாம், இல்லை வெந்தயம் மட்டும் போட்டு வைக்கலாம். ஆனால் ரெண்டும் கலந்து போட்டு வச்சா நல்லா சூப்பராக இருக்கும் உறவுகளே. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்கள். இப்போ வந்து மண் சட்டி வந்து காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெந்தயம் வர இது போட்டுக்கலாம். இப்போ பொரியுது. உங்களுக்கு கண்டிப்பாக நான் கிட்ட காமிக்கிறேன் அதுக்குள்ளெல்லாம். நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல வீடியோவில் ஒன்றும் செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு.
பாப்பா தக்காளி
ஆ அஞ்சு மூணு வைக்கா.
இதை செல்ல ஆன் பண்ணி விடு.
இப்போ வந்து நம்ம போட்ட வெந்தயம் சின்ன சீரகம் எல்லாமே பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து நான் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் பூண்டு நான் இது கூட சேர்த்துக்கிறேன் உறவுகளே.
யாரிடம் சொல்ல என் பாடு கற்பனை செய்து நேசம் வச்ச பாவத்துக்கு நெஞ்சமே அனுபவி. நீரை விட்டு அழிச்சாலும் நீங்குமா தலைவிதி என்
நிறைய பேர் என்னுடைய ஷார்ட்ஸில் லைவ்ல எல்லாம் கேட்குறீங்க, நல்லா தலை சீவி ஜடை போட்டு நல்லா பூ வச்சுக்கிட்டு நல்லா வீடியோ போடுங்கக்கா, ஷார்ட்ஸ் போடுங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க.
காலை வணக்கம் உறவுகளே.
அதுக்கெலாம் எனக்கு டைம் கிடைக்கல உறவுகளே. இதுவே பாருங்க, நான் காலையில் இப்போ கொல்லைக்கு இனிமேல் கிளம்பி போகணும். அதுக்காக தான் டக்குன்னு சரி உங்களுக்கு ஒரு வீடியோவாவது போட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து மீன் குழம்பையே வச்சு காட்டுறேன். ஆனால் நான் அந்த மாதிரி செய்யறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், சரியா? இங்கே அந்த இங்கால வந்து சாதம் வே வெந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க உறவுகளே, வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உறவுகளே இங்கே பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்குவோம்.
இப்போ வந்து நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வந்து உறவுகளே தக்காளி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது கூட வந்து நம்ம வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இங்கே பாருங்க உறவுகளே, தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து வதங்குது பாருங்க. இதுக்கப்புறம் நான் குழம்பு எப்படி கூட்டி வைக்கலாங்கிறத காமிக்கிறேன். இங்கே பாருங்க உறவுகளே, இங்கே பாருங்க வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம புளி கரைசல் தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் சாதம் வெந்துட்டு இருக்கு.
நல்லா இருந்தது. சாணியம் பிடிச்சது.
இப்போ வந்து உறவுகளே வந்து மீன் குழம்புக்கு வந்து
இந்த இது தொங்கிடுச்சு.
மீன் குழம்புக்கு வந்து உண்மையாலுமே வந்து புளி தான் நம்ம வந்து அளவே. புளி வந்து நான் வந்து ஒரு கிலோ மீனுக்கு இவ்வளோ புளி இவ்வளோ புளி எடுத்துருக்கேன் உறவுகளே. இங்கே பாருங்க, இதை வந்து இப்போ நான் கரைச்சி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உறவுகளே இப்போ பாருங்க, புளி தண்ணி வந்து நம்ம கருப்பு புளி தான் உறவுகளே. போன வருஷத்து புளி தான் வந்து மீன் குழம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். எந்த புளியுமே நல்லாயிருக்கும், இருந்தாலும் என்கிட்ட கருப்பு புளி தான் இருந்தது, அதான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் நான் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு கூட்டி வச்சுக்கிட்டேன். நான் வந்து எதாக இருந்தாலும் அளவாக சேர்த்துப்பேன், நீங்கள் அளவாக சேர்த்துக்குங்க. ஏன்னா நான் வந்து ஆளுங்களுக்கு கொல்லைக்கு வேலை செஞ்சு கொல்லைக்கு ஆளுங்களுக்கு சாப்பாடாக்கி சாப்பாடாக்கி எனக்கு வந்து பழக்கமாக ஆகிடுச்சு. நான் கரெக்டாக எது போட்டாலுமே கரெக்டாக எனக்கு வந்துடும். நீங்கள் வந்து உங்களுக்கு அப்படி வரலன்னா நீங்கள் கரெக்டாக ஸ்பூன் வச்சுக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. புளி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்க உறவுகளே. நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக எதாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க, சரிங்களா? ஆமாம். இப்போ வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே பாருங்கள், மீன் நான் ஒரு கிலோ கவலை மீன் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நான் ஆய போகிறேன். இது இது தனியாக ஆஞ்சு ஒரு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? மீன் குழம்பு சில பேர் வந்து கவலை மீன் வந்து எப்படி ஆய தெரியாது ஆய தெரியாதுன்னு நினைப்பீங்க. சில பேருக்கு ஆய தெரியும், சில பேருக்கு ஆய தெரியாது. இது வந்து செதிலே எடுக்காத எப்படி செதில் வந்து தனியாக வர்றதுங்கிறத நான் பெரிய வீடியோவாக போகிறேன், அதை கண்டிப்பாக பாருங்கள் உறவுகளே. இதை நான் வந்து இப்போ குழம்பு கொதிச்சுட்டே இருந்ததுன்னா நம்ம அதுக்குள்ளே மீன் ஆஞ்சிடலாம். மீன் ஆஞ்சி டக்குன்னு குழம்பு கொதிச்சு முடிக்கும், நம்ம மீன் ஆஞ்சி வரவும் கரெக்டாக இருக்கும். அப்போ மீன் இது கூட போட்டால் டக்குன்னு இதுக்கும் தனியாக நம்ம டைம் எடுக்க வேணாம். இதுக்கும் குழம்பு கூட்டி வச்சுட்டு குழம்பு கொதிச்சுட்டு இருந்தால் அந்த கேப்பில் வந்து நம்ம மீன் ஆஞ்சிடலாம். நிறுத்திக்கா. இங்கே பாருங்க உறவுகளே, மீன் குழம்பு நல்லா கூட்டி வச்சு நல்லா கொதிச்சு போச்சு. இங்கே பாருங்க, இப்போ நம்ம இது கூட வந்து இப்போ மீன் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க உறவுகளே, நான் கழுவி இதை வந்து பெரிய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மீனை வந்து நான் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாந்து வச்சுருக்கேன், கவலை மீன். இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
குழம்பு இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து மீன் போடணும். அவ்வளோதான் உறவுகளே. இப்போ வந்து இது வந்து நம்ம ரெண்டு மூணு கொதி கொதிக்கிட்டோம். கொதிச்சா நம்ம நிறுத்திக்கலாம். ஓகே, இப்போ வந்து உறவுகளே மீன் போட்டதை நான் காமிச்சிட்டேன்ல. இதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிக்கணும் குழம்ப. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கல, அதனால இப்போ நம்ம தாளிக்கணும். அதுக்கு வந்து சு என்கிட்ட வந்து வடகம் இல்லை உறவுகளே. நான் எப்பவுமே மீன் குழம்புக்கு வடகம் போட்டு தான் தாளிப்பேன். என்கிட்ட வடகம் இல்லை. அதுக்காக வந்து நான் சின்ன வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி இன்னைக்கு நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். வடகம் இல்லாதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணாதான் வந்து கலர் வந்து சேஞ்ச், கொஞ்சம் சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம டக்குன்னு நம்ம தாளிச்சிக்கலாம். ஏய் அடிப்பேன், ஓடிப்போ. சூ இந்த கறி குழம்பு தாங்க உட்காந்துருக்குது. நீ வா, நீ ஏன் உட்காந்துருக்க? நீ ஏன் நிற்கிற? அசிங்கமா பார்த்துட்டே உட்காந்துருக்க. இங்கே பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி தான் பொடிசாக நான் நறுக்கி வச்சிருக்கேன் சின்ன வெங்காயம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து கொத்தமல்லி தழை இருந்தாலும் போட்டுங்க உறவுகளே. ஆனால் என்கிட்ட கிடையாது கொத்தமல்லி தழை. நீங்கள் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கிங்க. நான் கருவேப்பிலை, கடுகு, இது வெங்காயம் தான் போட்டு நான் வதக்க போகிறேன் இப்போ. ஆமாம், கருவேப்பிலையே நான் கொல்லையில் கனமாக கிடக்கு பிச்சுட்டு வர முடியல. நமக்கு வந்து போனால் ஒரு வேளை இருந்தால் பரவாயில்ல, நமக்கு ஆயிரத்தெட்டு வேலைங்கிறதுக்குள்ளே அதெல்லாம் மறந்துடுறேன் உறவுகளே நான். அதுதான் இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு, காமிக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இருக்கு.
கறி குழம்பு கறி குழம்புல பூண்டு உரிக்கணுமா?
நான் அப்படியே வச்சு நான் அரைச்சிக்கிறேன் பச்சையாவே. அது ஒரு கட்டி இங்கே வச்சுட்டு போக்கா, ஏன் உள்ளே எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ வந்து ஒரு வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கு. அது கூட நம்ம கடுகு சேர்த்துக்குவோம். ஃபர்ஸ்ட் நம்ம வெங்காயத்தை தான் நல்லா வதங்க விடணும்.
குழம்பு கொதிச்சு ஒரு கொதிச்சிச்சு உறவுகளே. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இறக்கி வைக்க வேண்டியதான். இங்கே பாருங்க, பார்த்துட்டிங்களா? இது ஏன் நான் ஜல்லி கரண்டி போட்டிருக்கேன்னா, இது வந்து நம்ம குழம்பு வந்து உடையாமல் எடுக்கிறதுக்காக, மீன் வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக. குழம்பு கொதிச்சிச்சு, நம்ம இறக்கிக்கலாம். அப்புறம் இது வந்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இன்னும் கடுகுலாம் பொரியல, பொரியும், பொறுமையாக தான் பொரியும். இங்கே பாருங்க, ஒரு வெங்காயம் வதங்கின பிறகு தான் உறவுகளே கடுகே பொரிய ஆரம்பிக்குது.
பார்த்துட்டே. அந்த சல்லிக்கரண்டி எடுத்துட்டு வரேன்.
கரெக்டாக கொஞ்சம் வெங்காயம் வதங்கின பிறகு தான் உறவுகளே கடுகு பொரியும். இங்கே பாருங்க, கடுகு எல்லாமே பொரிஞ்சிச்சு இப்போ தான். இங்கே பாருங்க, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க உறவுகளே, இப்போ வந்து நம்ம இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான் உறவுகளே. நான் வந்து எப்பொழுதுமே இப்படி தான் நான் வந்து மீன் குழம்பு வைப்பேன். நீங்கள் எப்படி நீங்கள் வைப்பீங்கிறத எனக்கு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.